தார மாயினார் மனுடவதாரமானார் மாட்சி பரம கோனார் மனுடவதாரமானார் மாட்சி பரம கோனார் மண்டல லங்கித நங்கள் மனங்கள் சேர்வங்கிச துதித்த எங்கள் இங்கித மிகுந்த எங்கள் ஆரணி காரணி சீரணி பூரணி மாட்சி சேரன்னை மரியின் நிதிமைந்தன் நசரையில் மனுடவதார மாயினார் திருமரியன்னை இடமுயர் குருபரன் தேவசுதன் மனுடவதார மாயினார். அண்டன விண்டனமெங்கும் தொண்டர்களே வந்து வந்து தொண்டர்கள் மகிழ்ந்தன்பாக என் திசை முழுதும் ஏக சுடர்விடர் அடவியில் அடரிடையர்கள் கண்டு நடு நடுங்கிட அருடரு திருமொழி நாதனை தூதர்கள் நன்றை துதி பாடிட பாடிட போதினி போதினி பால் தயிரோடவர் நாடிட நாடிட நலம் தரும்படி பலம் புரந்தனி வெற்றிலே நான் வெற்றி கொழு நற்றிடமாயுற்றிடு குணத்திசையில் உற்றவள மூவர் நாமம் கொண்டு மனங்களி செண்டனிடும்படி கோத்திரத்தில் நின்றவரும் பாத்திவர் கோயந்ததுரை யாத்திரு பொன்பூபம் இறை நேத்திகள் கோணந்து மல சீத்தி சரணமைத்து தோத்திரம் புரிந்து பாட பாதாக பாசாசு அறிய பாதாளம் எரிய இனிய எரிய எரிய வெற்றி கவாடம் திறக்க திறக்க வெற்றி கொடிகள் பறக்க பறக்க மூதுரை யாதனில் முதுவினை மாறிடப்போம். வேதநாமம் கீதநாமம் வெத்தலையே மில்லாத்த சமம் சீதம் வந்து வந்து வீச ஓது வெள்ளை நாளைகள் சரியோடாடு மாடு தாவிடும் கோடிலை தேடி மேவிடும் திரவியங்கள் மாசிலா கன்னி மாறி காசினி புகழ்ந்திடும் சன்சூசையும் கைதாதையாகத்தான் தாம் தகதச்சக திமிகிட தீம் தீம் திகதச்சன திமிகிட போம் போம் திருபாலகன் பாதம் தொழும் உந்தன் செயல் தம்பி பிள்ளை ஐயா தம்பி கீதம் பாட மனுடவதார மாயினார் திருமரியன்னை இடமுயர் குருபரன் தேவசுதன் மனுடவதார மாயினார். விண்ணோரிக்கர சாரிய பூவே விண்ணோரிக்கர சாரிய பூவே விடுவே விடுவென வருவீரே விடுவே விடுவென வருவீரே. தீயிலும் தனிலொரு தீது வராமலே பாதுகாத்தருள்வாய் மரியே. தன்னான் தனான் தன தன்னான் தனான் தன தன்னான் தனான் தன தாரிரோ. தனின தனின தன தனின தனின தன தனின தனின தன தாரிரோ. தகிடுதை திகிடுதை தக்கமுக்கு தாராமுக்கு தை.